அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது சிறுவர்களுக்கான விளையாட்டு போட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே நடக்குன்னா, நமது ஒரு மேலமூலத்தில், நமது ஒரு ஏர்வாடி மேலமூலத்தில் கந்தூரி நடக்குல்ல, அங்கே தான் வந்து கந்தூரி முடிஞ்ச உடனே அந்த விளையாட்டு வைக்கிறது வந்து வழக்கம் பார்த்துக்கிடுங்க. ஏர்வாடியில் உள்ள நிறைய சிறுவர்கள் வந்து கலந்துக்கிடுவாங்க. வந்து கலந்துக்கிட்டு பரிசெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி எல்லா வருஷமும் இந்த மாதிரி விளையாட்டு போட்டி வைக்கிறது வந்து இயல்பான ஒரு விஷயம் தான் பார்த்துக்கிட்டுங்க. அது மாதிரி இந்த வருஷமும் விளையாட்டு போட்டி வந்து வச்சாங்க. நிறைய சிறுவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. என்னென்ன விளையாட்டுலாம் இதில் வந்து இடம் பெறுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மியூசிக்கல் சேர்னு சொல்லிட்டு வைப்பாங்க. இன்னும் அந்த பிள்ளைங்கள்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா இது ஒரு மியூசிக்கல் சேர்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு போட்டு அந்த சேரில் ஒவ்வொரு ஆளாக உட்காந்து கடைசியில் யார் ஒரு ஆளுக்கு அந்த சேரில் உட்காராங்களோ அவங்களுக்கு தான் பரிசு. அது போக இன்னும் என்ன விளையாட்டுலாம் இதில் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாட்டிலில் தண்ணி நிரப்புறது. ஏன்னா 10 பிள்ளைங்களை அதில் வச்சு 10 பாட்டிலை வச்சு தண்ணி நிரப்புவாங்க. அது போக ஓட்டப்பந்தயம், இந்த மாதிரி விளையாட்டு போட்டியும் அதில் இடம் பெறும் பார்த்துக்கிடுங்க. அது போக பெண் பிள்ளைங்களுக்கான அந்த கயிறு துள்ளல் போட்டியும் வச்சுருக்கிறாங்க. வேறு என்னென்னா பலூன் உடைத்தல். பலூன் உடைத்தல்னா உங்களுக்கு தெரியும்ல, பின்னாடி வந்து பலூனை கட்டி விட்டு ஒரு 10-15 பசங்க, பெண் பிள்ளைங்களுக்கு இல்லை, பசங்களுக்கு மட்டும், பெண் பிள்ளைங்களுக்கு தனியாட்டு பலூனை கட்டி அதை உடைக்கணும். கடைசியில் யார் ஒரு பலூன் வந்து இது பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து வின்னராக வந்து இது பண்ணுவாங்க. இப்படி நிறைய விளையாட்டு போட்டிகள் வந்து சிறுவர்களுக்கான விளையாட்டு போட்டிகள் எல்லாமே இருக்குது. அதில் நிறைய இந்த ரைம்ஸ் சொல்கிறதுல எல்லாமே இருக்குது பார்த்துக்கிடுங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்க போட்டி என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மியூசிக்கல் சேர். இந்த மியூசிக்கல் சேரில் தான் இப்போ பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டு இருக்குது. இதுக்கு அடுத்த போட்டி என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாட்டில் நிரப்புறது. பாட்டில் நிரப்புறதுக்கு எல்லாருமே வந்து பேர் கொடுத்துட்டாங்க. நிறைய பிள்ளைங்க வந்து இருந்தது. நிறைய பிள்ளைங்க வந்து பேர்லாம் கொடுத்துருந்து பார்த்துக்கிட்டு என்ன ஒரு பிரச்சனைன்னா, ஒரு மழை வந்து எல்லாம் கெடுத்து போட்டு. ஏன்னா மழை வந்ததுனால இன்றைக்கி நடக்கக்கூடிய விளையாட்டு போட்டி வந்து மியூசிக்கல் சேரோட நின்றுச்சு. ஏன்னா பிள்ளைங்க எல்லாம் வெளித்தெருல இருந்துலாம் வந்து பிள்ளைங்க வந்து கலந்துக்கிறது ரொம்ப பேரெல்லாம் கொடுத்து ஆர்வமாக வந்து நின்ன நிலையில் மழை வந்ததுனால இன்றைக்கி உள்ள விளையாட்டு போட்டி வந்து சிறு பிள்ளைகளுக்கு பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தி அடிச்சு பாருங்கள். ஆமாம், அதனால் விளையாட்டு போட்டி வந்து நாளைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த மியூசிக்கல் சேரோட நிறுத்திட்டு நாளைக்கு வந்து இந்த விளையாட்டு போட்டி அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் சின்ன பிள்ளைங்க எல்லாமே நாளைக்கு கட்டாயமாக வந்து கலந்துக்கிடுங்க. இன்றைக்கு உள்ள
விளையாடாத, அடிச்சிருவான்.